Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி அக்ரதுண்டாய திம்கி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய திம்கி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது நான்கு வரை விசாக நட்சத்திரம், பின்பு அனுஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், பின்பு ரேவதி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி பன்னிரெண்டு மணி வரை, குளிகை காலம் ஏழு முப்பது மணி ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்திலிருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரை ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை தந்தாலும் சில மன உளைச்சல்களையும் தர தயாராக இருப்பார். ஏன்னா மேஷத்துக்கு யோகசனி காலமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. யோகசனிலே லாபசனி. இந்த லாபசனியானது நிறைவு பெற்று ஏழரையானது தொடங்கக்கூடிய இந்த நேரத்தில், இன்னும் ஏழரை தொடங்குறதுக்கு கால அவகாசம் இருக்கிறது. இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி கொள்ள வேண்டும். விட்டக்குறை தொட்டக்குறையாக இருக்கக்கூடிய நோய், கடன், எதிரி இதையெல்லாம் சரி செய்து விட்டால் வரக்கூடிய ஏழரையில் எந்த பாதிப்பும் வந்துவிடாது. இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படும் போது உங்களுக்கு ஏற்ற வண்ணங்களை தேர்ந்தெடுக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இந்த நேரத்தில் மேஷராசிக்காரர்கள் ஏற்ற வண்ணங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்காக கடலூர் அருகே பரங்கிப்பேட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்க ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் செவ்வாய் நீச்சமாக பயணம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், உங்க பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் சகோதர வழி உறவுகளில் சண்டை, சகோதர உறவுகளோடு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் வாய்ஜாலத்தால் வென்று காட்டும் ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் கலைத்துறை சார்ந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாச்சல மூர்த்தியாக இருக்கக்கூடிய மருதமலை ஆண்டவர் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்க லாபாதிபதி நீச்சமாக இருந்து நீச்சபங்க ராஜயோகத்துல பயணிக்கக்கூடிய இந்த நேரத்துல திடீர் பணவரவு, திடீர் செல்வாக்கு, திடீரென்று தொழில் ரீதியாக முதலீடு செய்யக்கூடிய, தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. தொழில்காரனா இருக்கக்கூடிய திருத்தணி முருகனை மனசுல நினைச்சு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் தொழில் விரிவாக்கம் செய்யும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை கடகராசியை பொறுத்தவரை நான்காம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் புதிய முயற்சிகளில் புதிய விஷயங்களில் தலையிட்டு சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே சமயத்தில் சில அலைச்சல்களும் சில போராட்டங்களும் சில அழுத்தங்களும் இரத்த சோகை, இரத்த அழுத்தம் இது மாதிரி குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதால இன்றைய நாளில் மாதுளம்பழம் சாப்பிட்டுட்டு முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி படிச்சுட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக, அலைச்சல் தீரும் நாளாக உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்காரர்கள் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் புதிய முயற்சிகளில் அதிகார வர்க்கத்தின் உதவி கிடைக்கும் நாள், அதிகார பதவிக்காக முயற்சி செய்யும் நாள், வெளிநாட்டு பயணத்திற்கான ஆயத்த பணிகளை, விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் அருள்பாலிக்கக்கூடிய நாகவல்லி சமேதர் நாகராஜா மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்களை கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் காலை பொழுது பகல் பொழுது லாபகரமாகவும் மாலை பொழுதில் அலைச்சலோடு கூடிய பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதால திட்டமிட்டு பயணம் மேற்கொள்ளும் போது அலைச்சல் இல்லாத ஒரு அற்புதமான பயணமாக அமையும் இந்த நல்ல நாளில். திருப்பதியில் அடி அருள்பாலிக்கக்கூடிய, திருப்பதி அடிவாரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாளை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள் துலா ராசியை பொறுத்தவரை ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் புதிதாக பல நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா அஷ்டமத்து குரு வக்ரம், அதே போல சனீஸ்வர பகவானும் நல்ல நிலையில் இருக்கிறார், புதன் பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார், செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார். இப்படியாக கிரக அமைப்புகள் சாதகமா இருக்கிற அந்த நேரத்துல அஷ்டமத்து குரு தான் வக்ரமே ஒழிய நேரடி பலம் இல்லை. அதனால பணவரவு என்பது வரும், ஆனா வராது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். கை கெட்டியது வாய் கெட்டாத சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அருள்பாலிக்கக்கூடிய குபேர லிங்கேஸ்வரர் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராசியிலே வந்து அமரக்கூடிய சந்திர பகவான் பகல் பொழுது விரைய செலவாகவும் மாலை பொழுது தலைவலியோடு கூடிய இறை வழிபாட்டின் மூலியமாக எதிர்பாலினத்தவரை ஆணால் பெண்ணுக்கு தொல்லை, பெண்ணால் ஆணுக்கு தொல்லை, கணவன் மனைவி கருத்து முரண்பாடு எத்தனை இருந்தாலும் இறை வழிபாட்டின் மூலியமாக சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். விரைய செலவு செய்தாவது வாழ்க்கையை செதுக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. திருச்செந்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய பச்சை பட்டு சண்முகர் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்ல தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய சந்திர பகவான் பகல் பொழுதை சிறப்பாகவும் இரவு பொழுது கணவன் மனைவி கருத்து முரண்பாடாகவும் படிக்கக்கூடிய பிள்ளைகள் உடல் உபாதைகளை சந்திக்கக்கூடிய உணவே விஷமாகக்கூடிய அமைப்பு இருக்கிறதால பெற்றோர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். தனுசு ராசி பிள்ளைகளுக்கு உணவு விஷமாகக்கூடிய சூழல் இருக்கிறதால உணவை சரியாக சுட வைத்து சூடான உணவுகளை சாப்பிட வைக்க வேண்டும். இந்த நல்ல நாள்ல உணவின் நாயகியா இருக்கக்கூடிய அன்னபூர்ணி, காசியில் அருள்பாலிக்கக்கூடிய அன்னபூர்ணி மனசுல நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மகர ராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போகுது. உறவுகளோடு பகைகள் இருந்ததெல்லாம் ஏழரை சனி நிறைவு பெறும் போது பகைகள் விலகும், வருமானம் பெருகும் என்றாலும் இன்னும் ஏழரை சனியானது நிறைவு பெறவில்லை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பாத சனி லாப சனி குறைவான லாபம். ஒரு வண்டி வாங்கலாம்னு ஆசைப்பட்டா வண்டி கிடைக்காது, ஆறுதல் பரிசா ஒரு பழைய வண்டி கிடைக்கும். இல்லைன்னா பழைய வண்டி சரிபார்க்கக்கூடிய சூழல் அமையும். அடி அடின்னு அடிச்சுட்டு கடைசியாக ஆறுதல் பரிசு தருவார் சனீஸ்வர பகவான். ஆனால் அந்த ஆறுதல் பரிசை ஏற்றுக்கொண்டால்தான் அடுத்து வரக்கூடிய மிகப்பெரிய பரிசை சனீஸ்வர பகவான் தருவார் என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த நல்ல நாளில் திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போகுது. அதே சமயத்தில் சிறு சிறு மன உளைச்சல்களும் சில அழுத்தங்களும் இருந்தாலும் ஜென்ம சனி காலத்தில் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வெற்றி கண்டேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. கும்பகோணம் அருகே திங்களூரில் அருள்பாலிக்கக்கூடிய சந்திரன் மௌலீஸ்வரர் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள் மீனராசியை பொறுத்தவரை உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் சந்திராசிரமம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்யுங்க. அடுத்தரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. ஏழரை சனி விரய சனியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உடல் உபாதை, விரய செலவு செய்து வருமான குறைபாடு வருவதற்கும் சில குழப்பங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதால பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கூடிய, முரட்டாண்டியில் அருள்பாலிக்கூடிய பிரத்திங்கிராதேவி மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளிலும் சமாளித்து வெற்றிகரமாக வாழ்ந்தேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று காஞ்சி மகா பெரியவர் ஆராதனை. காஞ்சிபுரத்திற்கு பெருமை என்றால் காஞ்சிபுரம் காமாட்சி, காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர், இது எல்லாத்தையும் ஒரு சேர வழிபட்டு காமாட்சியோட முழு கடாட்சம் கிடைக்கப்பெற்ற ஒரு முழுமையான மகான், ஆசாபாசங்களுக்கு இடமளிக்காத ஒரு அற்புதமான மகான், காமாட்சியுடைய திருவருள் முழுமையாக கிடை கிடைக்கப்பெற்ற காஞ்சி மகா பெரியவருடைய ஆராதனை நாளில் அவரை முழுமையாக வழிபட்டு காமாட்சி விருத்தம் படித்து கேட்டு உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுக்கிர தோஷமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சிக்கல், திருமண வாழ்க்கை, டிவோர்ஸ் அளவுக்கு போன பிரச்சனையில கூட காஞ்சி மகாபெரியவருடைய தீபாராதனை நாளில் காஞ்சி மகாபெரியவர் வழிபடும் போது வாழ்க்கை மாறும். அனைவரும் காஞ்சி மகாபெரியவர் ஆராதனை நாளில் அவரை ஆராதித்து நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் seetha suresh. நன்றி, வணக்கம்.